அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளியை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அந்த வர்ம புள்ளி எங்கே இருக்குது, அதை எப்படி இயக்கிறது, அதை இயக்கிறதன் மூலமாக நமக்கு என்னென்ன நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக அந்த வர்ம புள்ளி ஆபத்து காலங்களில் நமக்கு உதவக்கூடியது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் சாக கிடக்கிறார், மரண தருவாயில் இருக்கிறார், அவருக்கு இந்த வர்மத்தை போட்டிங்கன்னா உடனே எந்திரிச்சிருவார். அப்படிப்பட்ட ஒரு வர்ம புள்ளி. அடுத்தது மயக்கம் வந்துருச்சு, திடீர்னு மயக்கமாயிட்டாங்க, ஏதோ அதிர்ச்சியில் மயக்கமாயிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் மயக்கமாயிட்டாங்க, அப்போ அவங்களுக்கு இந்த வர்மத்தை இயக்குனீங்கன்னா உடனடியாக எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் ஃபிட்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வலிப்பு நோய். இந்த வலிப்பு இழுத்துட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ இந்த வர்மத்தை போட்டிங்கன்னா உடனடியாக எந்திரிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வர்ம புள்ளி, சரிங்களா? இந்த வர்ம புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்குக்கும் மேல் உதட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. பாரு, இந்த இடத்துல மூக்குக்கும் மேல் உதட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த குழியில் தான் இந்த புள்ளி இருக்குது, சரியா? இந்த வர்ம புள்ளியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழிமுனை வர்மம்னு பேர். எது? சுழிமுனை வர்மம். அந்த ஆபத்தான காலத்தில் நம்ம எப்படி இயக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆட்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த நுனிப்பகுதியை நீங்கள் அந்த நோயாளியினுடைய அந்த வர்ம புள்ளியில் வச்சுருங்க. வச்சுட்டு லேசாக அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்து மேல் நோக்கி தூக்குங்க. அப்படியே இப்படி அழுத்தி மேல் நோக்கி அப்படி தூக்கணும். இப்படி அழுத்தி மேல் நோக்கி அப்படி தூக்கி பிடிங்க. மனசுக்குள்ளே 30 எண்ணுங்க. 1 2 3 4ன்னு பொறுமையாக 30 வரைக்கும் எண்ணி முடிச்சுட்டு கை எடுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது உயிர் போகிற ஆபத்து, மரண ஆபத்தில் இருக்காங்க, உடனே எந்திரிச்சிருவாங்க. இல்லை ஃபிட்ஸு இழுத்துட்டு இருக்கிறாங்க, உடனே எந்திரிச்சிருவாங்க. மயக்கத்தில் இருக்கிறாங்க, உடனே எந்திரிச்சிருவாங்க, சரியா? அதனால் இந்த வர்ம புள்ளி எல்லோருக்கும் மிகவும் பயனுடையதாக இருக்கும். எல்லாரும் பார்த்து பயன்படுத்திக்கங்க, சரியா? இது மட்டும் இல்லாமல் இந்த வர்ம புள்ளி வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனநோய் இருக்கிறவங்களுக்கு, முகவாதம் வந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே வர்ம புள்ளியில் நான் சொன்ன மாதிரி தினமும் ஒரு 15 எண்ணும் வரை, இப்போ நான் 30 என்ற வரைக்கும் பிடிச்சோம், 15 என்ற வரைக்கும் பிடிங்க. காலையில் நேரத்தில், காலையில் எந்திரிச்ச உடனே அவங்கவுங்களும் கூட பிடிச்சிக்கலாம், சரியா? ஒரு 15 என்ற வரைக்கும் பிடிச்சா போதும், பிடிச்சிட்டு விட்டுருங்க. அதிகபட்சம் 10 நாள் போதும், அதுக்கு மேலே இயக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக அந்த முகவாதம் சரியாகும், முக வீக்கம் சரியாகும், மனம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தும் நீங்கும், சரியா? நல்லது, மகிழ்ச்சி. இது எல்லோரும் செய்து பயன்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.